السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير، إلى آخر آية. وقال الله تعالى: يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إن الله لا يحب المسرفين. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. வாகன விபத்துக்கள், திடீர் மரணங்கள் போன்ற பேரிடர்களிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, சமீப காலமாக ஏன் நீண்ட நாட்களாகவே தலையை மறைக்காமல் தான் தொழுகைக்கு வர வேண்டும், தலையை மறைக்காமல் தான் தொழுக வேண்டும் என்ற தலைவெறி கோலத்தில் தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தலையை மறைப்பது என்பது இஸ்லாமிய அடையாளம். தலையை மறைப்பதின் மூலமாக நமக்கு மத்தியில் கண்ணியமும் மரியாதையும் பணிவையும் ஏற்படுத்துகிறது.
தலையை மறைப்பதின் மூலமாக மென்மேலும் நமக்கு அழகூட்டப்படுகின்றது. அப்பேற்பட்ட தலையை மறைக்கக்கூடிய அந்த செயல்பாடு இன்று நம்முடைய சமுதாயத்துக்கு மத்தியிலே முற்றிலும் காணாமல் போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தலையை மறைத்துதான் தொழுக வேண்டுமா? அப்பேற்பட்ட தொழுகைதான் அல்லாவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுமா என்றால் இல்லவே இல்லை. தலையை மறைக்காமல் தொழுதாலும் தொழுகை கூடிவிடும். ஆனால் இன்று நாம் ஒன்றை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆடை அணியக்கூடிய விஷயத்திலே நம்முடைய சமுதாய மக்கள் எந்த அளவுக்கு கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நாம் அணியக்கூடிய ஆடை தரமுள்ள ஆடையாக இருக்க வேண்டும். எந்த ஓட்டை ஒடுசலும் அந்த ஆடையிலே இருக்கக்கூடாது. புத்தம் புதிய ஆடையை நாம் அணிய வேண்டும். அந்த ஆடை நம்முடைய நிறத்துக்கு தகுந்தவாறு அந்த ஆடை அமைய வேண்டும் என்பதாக நம்முடைய சமுதாய மக்கள் ஆடை அணியக்கூடிய விஷயத்திலே எந்த அளவுக்கு கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதுபோல் ஒரு மனிதன் வீடு கட்டுவதாக இருந்தாலும் அந்த வீட்டின் அஸ்திவாரம் எவ்வளவு உறுதியாக இருக்க வேண்டும், அந்த வீட்டின் முகப்பு எந்த அளவுக்கு அழகாக இருக்க வேண்டும், அந்த வீட்டை எப்படியெல்லாம் அமைக்க வேண்டும் என்று வீடு கட்டக்கூடிய விஷயத்திலே நம்முடைய மக்கள் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஏன் ஒரு மனிதன் வாகனம் வாங்குவதாக இருந்தாலும் பெஸ்டான வாகனத்தை வாங்க வேண்டும், இவ்வளவு கிலோமீட்டர் ஓடக்கூடிய வாகனத்தை நான் வாங்க வேண்டும், எந்த விதமான டேமேஜ்களும் நான் வாங்கக்கூடிய வாகனத்திலே இருக்கக்கூடாது என்பதாக மனிதன் தேர்வு செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். உலகத்திலே எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் சரி, எந்த ஒரு காரியத்திலே ஈடுபட்டாலும் சரி, நான் சிறந்ததை தேர்வு செய்ய வேண்டும், சிறந்த பொருளை நான் அனுபவிக்க வேண்டும். அது ஆடையாக இருந்தாலும் சரி, அது உண்ணக்கூடிய உணவாக இருந்தாலும் சரி, உடுத்தக்கூடிய உடையாக இருந்தாலும் சரி, சிறந்த ஒரு பொருளை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அதை தேர்வு செய்வதிலே எவ்வளவு எவ்வளவு கவனம் செலுத்தப்படுகிறது, எவ்வளவு ஆழமாக சிந்திக்கப்படுகின்றது. ஏன் ஒரு மனைவி தன்னுடைய கணவனை தேர்வு செய்வதாக இருந்தாலும் எனக்கு அமையக்கூடிய கணவன் இப்படித்தான் இருக்க வேண்டும், இந்த செயல்பாடு உடையவளாகத்தான் இருக்க வேண்டும் என்பதாக ஒவ்வொரு மனைவியும் தன்னுடைய கணவனை தேர்வு செய்வதிலே எவ்வளவு கவனங்கள் செலுத்தப்படுகின்றது. அதே போல ஒரு கணவன் எனக்கு அமையக்கூடிய மனைவி இப்படித்தான் இருக்க வேண்டும், இந்த செயல்பாடு உடையவளாகத்தான் இருக்க வேண்டும் என்பதாக ஒரு கணவன் தன்னுடைய மனைவி தேர்வு செய்வதிலே எவ்வளவு கவனம் செலுத்துகிறார். சிறந்த ஒரு பொருளை தேர்வு செய்வதிலே மனித சமுதாயம் எவ்வளவு ஈடுபாடாக இருக்கின்றார்கள். இப்படி உலகத்திலே பல்வேறு விஷயங்களை தேர்வு செய்வதிலே சிறந்ததை நாம் தேர்வு செய்கின்றோம், முழு கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் இந்த ஆடையின் விஷயத்திலே, ஏன் இந்த தொப்பியினுடைய விஷயத்திலே ஏன் இவ்வளவு பொடுபோக்காக இருக்கின்றோம்? ஏன் இவ்வளவு கவனக்குறைவாக இருக்கின்றோம்? இஸ்லாமிய அடையாள சின்னம் தொப்பி அணிவது, தலையை மறைப்பது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். எவனிடத்திலே துணி இருந்து தன்னுடைய தலையை மறைக்காமல் தொழுகையை நிறைவேற்றுகின்றானோ அவனுடைய தொழுகை மக்ரூஹாக, அல்லாஹ்விடத்திலே வெறுக்கக்கூடிய ஒரு தொழுகையாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டுவார்கள். தொப்பி அணிவது, தலையை மறைப்பது நபிமார்களுடைய அடையாளங்கள். எல்லா நபிமார்களும் தலையை மறைத்து தொழுதிருக்கின்றார்கள். ஹதீசுகளிலே நுழைவதற்கு முன்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் இந்த தொப்பியினுடைய விஷயத்திலே, தன்னுடைய தலையை மறைக்கக்கூடிய விஷயத்திலே எந்த அளவுக்கு சொல்லி இருக்கின்றான் என்று நாம் குர்ஆனை புரட்டி பார்த்தோம் என்றால், பெருமக்களை, சூரா ஆராஃபிலே அல்லாஹ் 3 வசனங்களை இந்த சமுதாயத்துக்கு மத்தியிலே சொல்லி தெளிவுபடுத்துகிறார். அதில் ஒரு வசனத்திலே சொல்லுவார், யா பனி ஆதம, வ ஆதமுடைய மகனே சொல்கின்ற பொழுதே ஆதமுடைய மகனே என்று அல்லாஹ் அழைத்து சொல்கின்றான். கத் அன்சல்னா அலைக்கும் லிபாஸை யுவாரி சவ்ஆதிக்கும் வரீஷா. உனக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆடை இருக்கிறதே அழகான ஆடையாகவும் அவசியமான ஆடையாகவும் உமக்கு நாம் கொடுத்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். பெருமக்களை, இந்த நேரத்தில் நாம் ஒன்றை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். தொப்பி அணிந்த, தன்னுடைய தலையை மறைத்த எந்த ஒரு மனிதரை பார்த்து யாராவது உனக்கு அசிங்கமாக இருக்கிறது, நீ தொப்பி அணிந்திருப்பதால் நீ அலங்கோலமாக இருக்கிறாய், நீ தொப்பி அணிந்திருப்பதால் உனக்கு உன்னுடைய தலை மோசமாக இருக்கிறது என்று நாம் சொல்ல முடியுமா? யாராவது அப்படி சொல்லுவார்களா? இல்லை. தொப்பி அணிந்த ஒரு மனிதனை பார்த்து, தன்னுடைய தலையை மறைத்த ஒரு மனிதனை பார்த்து அழகாக இருக்கிறது, உனக்கு தொப்பி அணிந்திருப்பதால் நீ அம்சமாக இருக்கிறாய் என்பதாகத்தான் சொல்வோமே தவிர அசிங்கமாக இருக்கிறது என்பதாக நாம் சொல்ல மாட்டோம். பெருமக்களே, இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்வதற்காக இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்வார்கள். ஆடை இருக்கிறதே இரண்டு வகை, ஆடை இரண்டு வகை. அதிலே முதல் வகை மானங்களை மறைப்பதற்காக அத்தியாவசியமான ஆடை, இது முதல் வகை. இரண்டாவது வகை இருக்கிறதே, வெளிரங்கத்திலே எதையெல்லாம் மறைக்க முடியுமோ அதையெல்லாம் மறைக்கக்கூடிய ஆடை, இது இரண்டாவது வகை என்பதாக இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய தஃசீரிலே பதிவு செய்வார்கள். பெருமக்களே, தலையை மறைப்பது என்பது நபிமார்களுடைய அடையாளம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி இருக்கிறான், மில்லத அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்திலே நீங்கள் இருக்கின்றீர்கள்.
தொப்பி அணிவது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொப்பி அணிந்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொப்பி அணிந்திருக்கின்றார்கள். சகாபாக்கள் தங்களுடைய தலையை மறைத்து தொழுகையை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். தாபியீன்கள் தொப்பி அணிந்திருக்கின்றார்கள். தபா தாபியீன்கள் தங்களுடைய தலையை மறைத்திருக்கின்றார்கள். அவுலியாக்கள், இறை நேசர்கள் தொப்பி அணிந்திருக்கின்றார்கள். நான்கு மதுகபுகளுடைய இமாமுகள் தங்களுடைய தலையை மறைத்து தொழுகையை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். நான்கு மதுகபுகளுடைய இமாமுகளுடைய மாணவர்கள் தொப்பி அணிந்திருக்கின்றார்கள். ஆக இந்த தொப்பி அணிவது என்பது, தலையை மறைப்பது என்பது நபிமார்களுடைய அடையாளம். இது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய அடையாள சின்னம் என்பதாக நமக்கு தெளிவுபடுத்தப்படுகின்றது. அல்லாஹு தஆலா சூரா ஆராஃபிலே இன்னொரு ஆயத்திலே சொல்லி காட்டுவான். யாபனி ஓ யாபனி ஆதம, ஓ ஆதமுடைய மகனே, ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதி, நீ பள்ளிவாசலிலே நுழைவதற்கு முன்பதாக உன்னை நீ அலங்காரப்படுத்திக் கொள், உன்னை நீ அழகாக ஆக்கிக்கொள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஒரு மனிதன் பள்ளிவாசலிலே நுழைவதற்கு முன்பதாக அவன் எப்படி இருக்க வேண்டும்? சுத்தமாக இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும், ஒழு செய்ய வேண்டும், பரலான உறுப்புகளை கழுவ வேண்டும், இன்னும் தன்னை ஆடையால் அலங்காரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் தொப்புளில் இருந்து முழங்கால் வரை ஆடையால் மறைத்து தொழுகையை நிறைவேற்றினாலும் தொழுகை கூடிவிடும், தொழுகைக்கான கூலி கிடைத்துவிடும். அப்படி இருக்கின்ற பொழுது அவன் ஏன் சட்டை அணிய வேண்டும்? அவன் ஏன் வேஷ்டி அணிய வேண்டும்? அவன் ஏன் பனியன் அணிய வேண்டும்? அவன் ஏன் உள்ளாடை அணிய வேண்டும்? ரப்பு சொன்ன அலங்காரத்தை மனிதன் தேடக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறார், யா பனி, ஓ ஆதமுடைய மகனே, யா பனி ஆதம ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதி, நீ பள்ளிவாசலுக்குள்ளே நுழைந்தால் உன்னை நீ அலங்காரப்படுத்திக் கொள், உன்னை நீ அழகாக்கிக் கொள் என்பதாக அல்லாஹ் சொல்லி இருக்கின்றானே. அந்த ரப்பு சொன்ன, அல்லாஹ் சொன்ன அந்த அலங்காரத்தை மனிதன் தேடக்கூடியவனாக இருக்கின்றான். சட்டையை நீ அணிகிறாய், வேஷ்டியை அணிகிறாய், பனியனை அணிகிறாய், உள்ளாடை அணிகிறாய், இப்படி எல்லா ஆடைகளையும் அணியக்கூடிய நீ தொப்பியினுடைய விஷயத்திலே ஏன் இவ்வளவு பொடுபோக்காக இருக்கிறாய், ஏன் இவ்வளவு கஞ்சத்தனம் செய்கிறாய் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் என்ன செய்திருக்கிறான்? இந்த தொப்பியினுடைய விஷயத்தை ஆழமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சூரா ஆராஃபிலே இன்னொரு வசனத்திலே சொல்லுவான், குல் மன் ஹர்ரம ஜீனத்தல்லாஹி அல்லதி அஹ்ரஜ லிஇபாதிஹி. அல்லாஹ் தன் அடியார்களுக்கு கொடுத்த அந்த அலங்காரத்தை அணிய விடாமல் தடுக்கக்கூடியவன் யார் என்பதாக அல்லாஹ் கேள்வி கேட்கின்றான். இது அல்லாஹ் கொடுத்த அலங்காரம். நம்மை அழகுபடுத்திக் கொள்வது, நம்மை அழகாக்கிக் கொள்வது, அல்லாஹ் கொடுத்த அந்த ஆடையை அணிய விடாமல் தடுக்கக்கூடியவன் யார் என்பதாக அல்லாஹ் என்ன செய்கின்றான்? இந்த மனித சமூகத்தை பார்த்து கேள்வி கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லுவான், அதே சூரா அராஃபிலே, கொல்ஹிய லில்லதீன ஆமனு, கொல்ஹிய லில்லதீன ஆமனு ஹயாத்த துன்யா காலிசத்தை யௌமல் கியாமா. எந்த ஒரு மனிதன் இந்த அலங்கார ஆடையை அணிகின்றானோ அது ஈமான் கொண்டவர்களுக்கு உரியது. நாளை மறுமையிலே அவர்களுக்கு அந்த ஆடை சொந்தமானது என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்கின்றான். பெருமக்களை, இந்த மூன்று வசனங்களையும் நாம் சிந்திக்க வேண்டும். தொப்பி அணிந்திருப்பவர்கள் ஈமான் உடையவர்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். தொப்பியை வீட்டிலே மறந்து வைத்து வந்தவர்களை நான் சொல்லவில்லை. வேண்டும் என்றே நான் தொப்பி அணிய மாட்டேன், என்னுடைய தலையை நான் மறைக்க மாட்டேன் என்பதாக யார் சொல்கின்றார்களோ அவர்கள் ஈமான் இல்லாதவர்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே தெல்ல தெளிவாக நமக்கு பதிவு செய்து காட்டுவார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு காலகட்டத்திலும் எந்த ஒரு நேரத்திலும் தங்களுடைய தலையை மறைக்காமல் இருந்ததே இல்லை. ஒரு சில நேரங்களிலே தவிர, ஒரு சில கட்டங்களிலே தவிர பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தலையை மறைக்காமல் இருந்ததில்லை. ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்திலே தலையிலே தொப்பி இல்லாமல் தொழுது இருக்கின்றார்கள். புகாரியிலே இந்த ஹதீஸ் வருகிறது. தலையிலே மறைவு இல்லாமல் துணி இல்லாமல் தொழுது இருக்கின்றார்கள். புகாரிலே இந்த ஹதீஸ் வருகிறது. இந்த ஹதீஸை தான் நம்முடைய சகோதரர்கள் ஆதாரமாக எடுக்கின்றார்கள். பாருங்கள், நீங்கள் தொப்பி அணிய சொல்கின்றீர்கள், இஸ்லாமிய அடையாளம் என்பதாக சொல்கின்றீர்கள், நபிமார்களுடைய அடையாளம் என்று சொல்கின்றீர்கள். ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தொப்பி போடலையே, புகாரியில் இந்த ஹதீஸ் வருகிறதே என்பதாக நம்முடைய சகோதரர்கள் இந்த ஹதீஸை ஆதாரமாக இருக்கின்றார்கள். பெருமக்களை, ஏன் தொப்பி அணியவில்லை அந்த நேரத்திலே? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே ஏன் தங்களுடைய தலையை மறைக்கவில்லை, எதற்காக என்று அந்த ஹதீஸை முழுக்க முழுக்க கீழே இறங்கி நாம் ஆராய வேண்டுமே தவிர மேலோட்டமாக அந்த ஹதீஸை பார்த்துவிட்டு பெருமானார் தொப்பி அணியவில்லை, பெருமானார் தலையை மறைக்கவில்லை, நானும் தலையை மறைக்க மாட்டேன், இது பெருமானாருடைய சுன்னத்து வழிமுறை என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவுக்கு போகக்கூடிய ஒரு சமயம் இடையிலே தொழுகையினுடைய நேரம் வந்துவிட்டது. வெட்ட வெளியான பூமி, மைதானம், சகாபாக்கள் அங்கும் இங்குமாக குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். ஒரு மனிதன் நாம் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது யாராவது குறுக்கே நெடுக்கை வந்துவிட்டால் நம்முடைய தொழுகை பாத்திலாகிவிடும், நம்மால் அவனும் பாவியாக ஆகிவிடுவான் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்கின்றது. எந்த அளவுக்கு என்றால், நாம் தொழுது கொண்டு இருக்கின்ற பொழுது யாராவது குறுக்கே சென்றால் அவரை சைகை செய்ய வேண்டும், இன்னும் அவரை வாளால் வெட்ட வேண்டும் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் வன்மையாக சொல்லி காட்டுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீரை கட்டுவதற்கு முன்பதாக அந்த வெட்ட வெளியான அந்த மைதானத்திலே சகாபாக்கள் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். நம்மால் ஒரு மனிதன் குறுக்கே வந்து தொழுகின்ற பொழுது குறுக்கே வந்து பாவியாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய தொப்பியை கலற்றி அவங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு தொழுகையை நிறைவேற்றினாங்க. எதுக்காண்டி வச்சாங்க? குறுக்க நெடுக்க சகாபாக்களுடைய நடமாட்டம் இருக்கிறது, இதனால் நம்முடைய தொழுகை பாத்தில் ஆகிவிடும், நம்மால் ஒருவர் பாவியாக ஆகிவிடுவார் என்பதற்காக வேண்டியே தொழுவதற்கு முன்பதாக தொப்பியை கலட்டி தனக்கு முன்னாடி வச்சாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, அந்த தொப்பியினுடைய முழம், அந்த தொப்பி ஒரு முழம் இருந்தது என்பதாக அறிவிக்கிறார்கள். நாம் அணியக்கூடிய தொப்பி ஒரு ஜான் தான் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அணிந்த தொப்பி ஒரு முழம் இருந்ததாம், ஒரு முழம் இருந்தது. அது எந்த அளவுக்கு இருந்திருக்கும்? எதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொப்பி இல்லாமல் தொழுதார்கள் அந்த நேரத்திலே என்பதை நாம் இந்த நேரத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, இந்த விஷயத்திலே நம்முடைய சமுதாய மக்கள், நம்முடைய இளைய சமுதாயம் ஏன் இவ்வளவு பொடுபோக்காக இருக்கின்றது என்பதை நாம் வருத்தப்படக்கூடிய விஷயமாக இருந்து கொண்டே இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, திர்மிதி ஷரீஃபில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள், நீங்கள் தலைப்பாகை அணியாதீர்கள், நீங்கள் தொப்பி அணியாதீர்கள், நீங்கள் கீழாடை அணியாதீர்கள், நீங்கள் மேலாடை அணியாதீர்கள் என்பதாக ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க. திர்மிதி ஷரீஃபில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த ஹதீஸ நம்முடைய சமுதாய மக்கள் ஆதாரமாக எடுக்கின்றார்கள். பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொப்பி போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, தலப்பாகை கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க ஏன் தலப்பா கட்டியிருக்கீங்க என்பதாக கேட்கக்கூடிய ஒரு அவல சூழ்நிலை இன்று ஏற்பட்டு விட்டது.
ஒரு சஹாபி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஒருவர் எஹ்ராமுடைய ஆடையோடு வஃபாத் ஆகிவிட்டார், ஹஜ் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது எஹ்ராமுடைய ஆடையோடு வஃபாத் ஆகிவிட்டார், இவரை எப்படி அடக்குவது, இவரை எப்படி தஃபன் செய்வது, இவருக்கு என்னென்ன ஆடைகள் உடுத்த வேண்டும், எது உடுத்தக்கூடாது என்று கேட்கின்ற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இவருக்கு என்ன செய்யாதீங்க, இவருக்கு இவருடைய தலையை மறைக்காதீர்கள், இவருடைய தலையை மறைக்காதீர்கள், இவருக்கு தொப்பி போடாதீர்கள், இவருக்கு வேஷ்டி அணியாதீர்கள், இவர்களுக்கு மேலாடை அணியாதீர்கள், இவர்களுக்கு தலைப்பாகை அணியாதீர்கள், இவர்களை எஹ்ராமுடைய ஆடையை கொண்டு இவரை என்ன செய்யுங்கள், நீங்கள் அடக்கி விடுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த சஹாபிக்கு விளக்கம் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எஹ்ராமுடைய ஆடையோடு இருக்கக்கூடியவர் எந்த நிலைமையில இருக்க வேண்டும், அவர் தலைப்பாய் அணியக்கூடாது, அவர் தொப்பி அணியக்கூடாது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நேரத்தில் தான் என்ன செய்திருக்கின்றார்கள், நீங்கள் தலையை மறைக்காதீர்கள் என்பதாக சொல்லி இருக்கின்றார்களே தவிர தொழுகையை நிறைவேற்றக்கூடிய அந்த நேரத்திலே நீங்கள் என்ன செய்யாதீர்கள், தொப்பி அணியாதீர்கள், உங்களுடைய தலையை மறைக்காதீர்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. பெருமக்களை, ஹதீஸை நாம் நன்றாக ஆராய வேண்டும். அந்த ஹதீஸை மேலோட்டமாக நாம் பார்த்தோம் என்றால் நமக்கு ஒன்றும் விளங்காது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு மத்தியில உட்கார்ந்து இருக்கின்ற பொழுது ஷஹீதுடைய அந்தஸ்துக்கள் என்ன, உயிர் தியாகிகளுடைய அந்தஸ்துக்கள் என்ன என்பதை பற்றி சகாபாக்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது நாளை மறுமையிலே ஷஹீதுகள் என்ன செய்வார்கள், உயர்ந்த தரஜாவில் இருப்பார்கள். அவர்களை எல்லா மக்களும் அண்ணாந்து பார்ப்பார்கள், தங்களுடைய தலையை உயர்த்தி பார்ப்பார்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொண்டே தங்களுடைய தலையை உயர்த்தி என்ன செஞ்சாங்க, சகாபாக்களுக்கு சொல்லி காட்டினாங்க. அப்படி சொல்லி காட்டும் பொழுது பெருமானாருடைய தலையிலிருந்து தொப்பி கீழே விழுந்தது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவி சொல்கின்றார், பெருமானாருடைய தலையிலிருந்து தொப்பி விழுந்ததா, இல்லை பக்கத்திலே இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தலையிலிருந்து தொப்பி விழுந்ததா என்று தெரியவில்லை. ஆனால் யாரோ ஒருவருடைய தலையிலிருந்து தொப்பி விழுந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நேரத்துல தடுக்கவில்லை, நீ ஏன் தொப்பி அணிந்தாய் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சகாபாக்களை நோக்கி கேட்கவில்லை. நீங்கள் தொப்பி அணிந்து தலையை மறைத்து தொழுகையை நிறைவேற்றினாலும் அல்லாஹ் கோபப்பட போறதில்லை. ஏப்பா நீ தொப்பி போட்டு வந்து தொழுகிற, ஏன் நீ தலையை மறைச்சிட்டு வந்து தொழுகிற, தலையை நீ மறைக்காத, தலையை மறைக்காம வா என்பதாக அல்லாஹ் என்ன செய்யறதில்லை, சொல்ல போறதில்லை. பெருமக்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுடைய அடையாளங்களாகத்தான் இந்த தொப்பி இருக்கின்றது. எந்த அளவுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது.
ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு சஹாபி தலையிலே தொப்பி அணிந்திருந்தார். அவருடைய இந்த உள்பாகம் இறந்த நரியினுடைய தோலால் நெய்யப்பட்டிருந்தது. அவருடைய தொப்பியினுடைய உள்பாகம் இறந்த நரி இருக்கு அல்லவா, அந்த நரியினுடைய தோலிலால் நெய்யப்பட்டிருந்தது. உடனே ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய தலையில் உள்ள தொப்பியை தட்டி விட்டாங்க கீழே. உமர் ரலியல்லாஹு தஆலா தலையில் உள்ள தொப்பியை தட்டி விட்டுருக்காங்களே, அப்ப தொப்பி அணியக்கூடாதா, தலையை மறைக்க கூடாதா என்ற வாதத்திற்கு நாம் வந்துவிடக் கூடாது. அந்த இறந்த நரியினுடைய உள்பாகம் இருக்கிறதே, அது நஜீஸாக இருக்கும் அல்லவா, அது நஜீஸாக இருக்கும். அது நஜீஸாக இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த சஹாபியினுடைய தலையில் இருந்து என்ன செய்தார்கள், தொப்பியை தட்டி விட்டார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சந்திக்கின்ற பொழுது, அல்லாஹ்விடத்திலே நேரடியாக உரையாடக்கூடிய நேரத்திலே கம்பளியான போர்வையை தாங்கள் போத்திருந்தார்கள் என்பதாக ஹதீஸிலே வருகிறது. கம்பளியான ஜிப்பாவை அவர்கள் அணிந்திருந்தார்கள், கம்பளியான தொப்பியை அவர்கள் அணிந்திருந்தார்கள். இன்னும் இறந்த கழுதையினுடைய தோலிலால் நெய்யப்பட்ட காலுறையை அவர்களுடைய காலிலே அணிந்திருந்தார்கள் என்பதாக ஹதீஸிலே வருகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, யாரிடத்திலே துணி இருந்தும் தலையை மறைப்பதற்கு துணி இருந்தும் அவர் தன்னுடைய தலையை மறைக்காமல் தொழுகையை நிறைவேற்றினால் அந்த தொழுகை அல்லாஹ்விடத்திலே மக்ரூஹாக, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு நிலையிலே அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வன்மையாக சொல்லியிருக்கின்றார்கள். இது நமக்கு சாதாரண ஒரு செயலை போல தெரியும். தலையை மறைப்பது, தொப்பி அணிவது, இதுவெல்லாம் ஒரு சாதாரண விஷயத்தை போல தெரியும். இது ஃபர்லா சுன்னத்தா என்று கேட்கக்கூடிய ஒரு கட்டத்திற்கு நாம் வந்து விடுவோம். ஒரு சில நேரங்களிலே மனித சமுதாயம் நாம் என்ன செய்வோம், நிர்பந்தமான முறையிலே நம்முடைய தலையை மறைக்கக்கூடிய ஒரு நேரத்திற்கு தள்ளப்படுவோம். மழை பெய்கிறது என்றால் உடனே கொடையை எடுத்து நம்முடைய தலையிலே அந்த தண்ணீர் படவிடாமல் நாம் என்ன செய்வோம், தலையை மறைத்துக் கொள்வோம். கடுமையான வெயில், கடுமையான வெயிலினுடைய காலகட்டத்திலே வெளியிலே நடந்தால் என்ன செய்வோம், உடனே கொடை பிடிப்போம். நம்முடைய தலையை என்ன செய்துவிடக் கூடாது, வெயிலிலே பட்டுவிடக் கூடாது. இதனால் நம்முடைய உடல் மிகவும் மோசமாக நிலைக்கு தள்ளப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வெயிலுடைய கடுமையான வெயிலுடைய காலகட்டத்திலே, கடுமையான மழையினுடைய காலகட்டத்திலே நம்முடைய தலையை நனைய விடாமல் எப்படி ஆர்வமாக தடுக்கின்றோமோ அதுபோல அல்லாஹ்வுக்கு முன்னிலையிலே இன்று தொழுகையை நிறைவேற்றுகின்ற பொழுது அல்லாஹ் சொன்ன அந்த அலங்காரத்தோடு, அல்லாஹ் சொன்னான் அல்லவா, யா பனி, ஓ ஆதமுடைய மகனே, ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதி, நீ பள்ளிவாசலுக்குள்ளே நுழைந்து விட்டால் உன்னை நீ அலங்காரமாக ஆக்கிக்கொள், நீ உன்னை நீ அழகுபடுத்திக்கொள்.
கீழாடை அணிவது, மேலாடை அணிவது இது மட்டும்தான் அழகா என்றால் இல்லை. முழுக்க முழுக்க நம்முடைய தலையை மறைத்தும் நாம் தொழுகையை நிறைவேற்றுகின்ற பொழுதுதான் அல்லாஹ்வுக்கு மத்தியிலே ஒரு பணிவையும் அல்லாஹ்வுக்கு மத்தியிலே ஒரு அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செயலாகவும் ஆகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, இந்த இஸ்லாமிய அடையாள சின்னத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுடைய இந்த வழிமுறையோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.